Kiruthika Udhayanidhi இயக்கத்தில் ஜெயம் ரவி, நித்யா மேனன் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ள காதலிக்க நேரமில்லை வரும் ஜனவரி 14ஆம் தேதி முதல் உங்கள் அருகாமையில் உள்ள திரையரங்குகளில்.
போடா எல்லாம் விட்டு தள்ளு, பழசையெல்லாம் சுட்டு தள்ளு.
போடா எல்லாம் விட்டு தள்ளு, பழச எல்லாம் சுட்டு தள்ளு.
அண்ணா, ஒரு நாள் தானே லீவு, அதுக்கேவா?
ஒண்ணும் இல்லப்பா, புதுசா இப்ப வந்து பொங்கல் பிறக்குது இல்லையா, தை பிறக்குது இல்லையா, இன்னைக்கு போகி, அதனால நாங்க பாட்டாவே படிச்சோம்.
ஆமா. ஆமா. மத்தபடி ஐபிஎஸ்னாலே சிபி அண்ட் வருண் தான். நாங்க ஒரு நாள் சும்மா இன்னைக்கு ரீப்ளேஸ்மெண்ட் ஷோ.
அவங்க ஊருக்கு போயிருக்காங்க, லீவு, அதனால தான் நாங்க வந்திருக்கோம். அம்பிட்டு தான்.
ஓகே.
அனைவருக்கும் இனிய இனிய தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன்.
நான் உங்கள் பிரேம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம்.
தம்பி, நான் பார்க்க பார்க்க ரொம்ப வளர்ந்தவரா இருக்கீங்க, நல்லா வளர்ந்துட்டு வரீங்க, மகிழ்ச்சியா இருக்கு.
ம்.
பிரேம், உங்க வளர்ச்சியை பார்த்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
சரி.
நான் ரொம்ப ஷார்ட்டா போயிட்டேனேன்னு தான் சுத்தி வளைச்சு சொல்லிட்டு இருக்கேன்.
ஆனா உங்களுடைய ரோல் மாடல் யாரு? மரடோனா. நீங்க நிறைய வாட்டி ஸ்டேட்டஸ் வச்சு நான் அதை பார்த்திருக்கேன். அவருடைய ஹைட் என்ன, அவருடைய உயரம் என்ன, அவர் இன்னைக்கு வரைக்கும் அவர் எவ்வளவு பெரிய ஜாம்பவானா இருக்கிறாரு.
ஓகே, இப்ப நீங்க ரொம்ப உயர்ந்துட்டீங்க பிரேம்.
சரி,
சரி சரி, இல்ல நமக்கு இந்த நிக்கிறதுல கொஞ்சம் இதா இருக்கா, அதான் யோசிச்சேன்.
செட் ஆயிருவாங்க, செட் ஆயிடும்.
செட் ஆயிடுவாங்க ஆடியன்ஸ். தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க, அதையே தான் ஒருத்தர் சொல்லியிருக்காரு பிரேமு.
யாரு?
முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் வாழ்த்தி இருக்காரு பொங்கலுக்கு.
பொங்கலுக்கா? இல்ல யாருக்குன்னு தெரியல இல்லையா?
அவருக்கு ஒரு வழி பிறக்க மாட்டாங்க,
தனக்கு தானே சொல்லிக்கிறாரோ அப்படிங்கிற தாட்லாம் வருது. ஆமா, இன்னும் பொங்கல் வாழ்த்துக்கள்லாம் நிறைய பேர் விதவிதமா மக்களுக்கு சொல்லியிருக்காங்க. குறிப்பா தமிழக முதல்வர் ஸ்டாலின் வந்து சொல்லியிருக்காரு, எந்த மாவட்டங்களும் புறக்கணிக்கப்படலை, எந்த சமூகமும் புறக்கணிக்கப்படலை, எல்லாருக்குமான ஒரு சமத்துவ அரசா இருக்குது அப்படின்லாம் சொல்லி அவருடைய பொங்கல் வாழ்த்தை சொல்லியிருக்கிறாரு.
அவருக்கு அவராவே சொல்லிக்கிறாரா?
ஆமா. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி என்ன சொல்றாருன்னா, நாங்க அதிமுக ஆட்சியில வந்துட்டு விவசாய பெருமக்களுக்கு அதெல்லாம் செஞ்சோம், இதெல்லாம் செஞ்சோம், சோ அப்படிப்பட்ட விவசாய பெருமக்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்கள் அப்படின்னு அவர் பங்குக்கு ஒரு
அப்ப இந்த 3 வருஷத்துல விவசாயம் செஞ்சவங்களுக்கு எல்லாம் கொடுக்க மாட்டாரா? என்னங்க பேசிட்டு இருக்காரு அவரு.
ஆமா.
இன்னொரு பக்கம் இவரு மருத்துவர் ராமதாஸ் அவரும் பொங்கல் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு.
ஆமா,
தமிழ்நாட்டை பீடித்திருக்கும் அனைத்து தீமைகளும் விலக வேண்டும்.
தமிழ்நாட்டை. ஓகே.
மைக் எதுவும் பிடுங்கலையா யாரும்? அடுத்து இவரு அன்புமணி ராமதாஸ் அவரும் சொல்லியிருக்காரு.
ஆமா.
என்னன்னா, அன்பு, அமைதி, நிம்மதி, மகிழ்ச்சி, நல்லிணக்கம், ஒற்றுமை, வளர்ச்சி இதெல்லாம் பெறணுங்கிறாரு. ஒற்றுமையெல்லாம் சொல்றாரு.
ஒற்றுமை.
அவரும் யாருக்கு சொல்றாருன்னு தெரியல.
ஆமா.
அப்புறம் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள், டிடிவி எல்லோருமே வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க.
ஆமா. முக்கியமான ஒருத்தர் சொல்லியிருக்காரு, தமிழக பாஜக தலைவர் Annamalai.
ஆமா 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 ஆமா,
ஆமா, அவரும் தை திருநாள் வாழ்த்துக்கள்லாம் சொல்லியிருக்காரு. அல்லவை நீங்கி நல்லவை பெருகிட, நேர்மறை எண்ணங்கள் சிறந்திட அப்படின்னு சில ஆமா ரைமிங்ல எல்லாம் வாழ்த்து சொல்லியிருக்காரு Annamalai.
பாட்டாவே படிச்சிட்டாரு. ஓகே, நம்மளும் நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம்.
எஸ்.
வேற இந்த kilambakkam த்துல பார்த்தோம்னா இந்த லீவு இன்னைக்கெல்லாம் இன்னும் நிறைய பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த 3 நாள்லயே 12 லட்சம் பேருக்கு மேல அரசு பேருந்துல இங்க சென்னையில இருந்து சொந்த ஊர்களுக்கு போயிருக்காங்க.
ஆமா.
அரசு பேருந்து தொடர் வண்டி ட்ரெயின்ல போயிருக்காங்கன்னு நியூஸ் பார்த்தேன் பிரேம.
ஆமா. ஆமா. அதுல ஒரு இன்னொரு ஹைலைட்டான விஷயம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, kilambakkam த்துல வந்துட்டு ஒரே ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி எல்லாம் நடந்திருக்காம்.
ஆமா, உங்களை நம்பி நம்ம போற பொழப்பு ஆட்டமும் பாட்டமும் தான் இருக்கு.
போன வாட்டி எல்லாம் பஸ் வரல லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிக்கிட்டு போராட்டம் எல்லாம் வெடிச்சது இல்லையா? இந்த வாட்டி அந்த மாதிரி யாரும் போராட, உங்களை சும்மா விட்டா தானே நீங்க போராடுவீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பெரிய ஸ்டேஜ் எல்லாம் போட்டு பாட்டு டான்ஸ்ன்னு சொல்லிக்கிட்டு பயணிகளும் என்ஜாய் பண்ணி பொங்கல் மூட இங்க இருந்து அவங்க நிர்வாகமே தான் அதெல்லாம் பண்ணியிருக்காங்க.
யார் அதெல்லாம் ஏற்பாடு பண்ணதுங்க பிரேம்?
பஸ் ஸ்டாண்டு அந்த இங்க சிஎம் கோயம்பேடுல இருக்கும்போது சிஎம்பிடின்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி அங்க வந்து kilambakkam பேருந்து நிர்வாகம் வந்து இந்த ஏற்பாடுலாம் பண்ணி பயணிகளும் ஒரு மாதிரி ஜாலியா பஸ் வருதோ வரலையோ அவங்க பாட்டுக்கு ஜாலியா நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு பொறுமையா.
ஆனா நாங்க கேக்குறது ஒன்னே ஒண்ணுதானே, அது பஸ் நீங்க விட்டுருங்க, போதிய பஸ் விட்டீங்கன்னா போதுமே, அதானே?
ஆமா, அது இல்லைங்கிறதுனால நாங்க கொஞ்சம் கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட் எல்லாம் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க பொங்கலுக்கு.
ஓகே.
பொங்கல் கொண்டாட்டம் எல்லாம் சென்னையில ஒரு மாதிரி களை கட்டி இப்ப மக்கள்லாம் அந்த ஆபீஸ்ல காலேஜ்ல எல்லா இடத்துங்கள்லயும் அந்த செலிப்ரேஷன்ஸ் எல்லாம் முடிஞ்சு இப்ப அவங்கவுங்க சொந்த ஊருக்கு போயிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில ஒரு கயிறிழுப்பு சம்பவம் நடந்திருக்கு பாஜகல. பாஜகவினுடைய விவசாய அணியினுடைய தலைவர் அவர் நாகராஜ் அப்படிங்கிறவருடைய இல்லத்துல வந்து ஒரு பொங்கல் விழா கொண்டாட்டம் நடந்திருக்கு. தமிழக பாஜக மாநில தலைவராக இருக்கக்கூடிய Annamalai எல்லாமே கலந்துக்கிட்டாங்க. அங்க வந்து ஒரு கயிறு இழுக்கும் போட்டி வச்சிருக்காங்க.
நான் பார்க்காத கயிறா எஸ் எஸ் அப்படின்னாரு.
ஆமா, அது கயிறு என்ன நினைச்சதுன்னு தெரியல, கயிறு வந்து வடமிழுக்கும் போட்டியில கயிறு அறுந்துருச்சு.
என்ன பவரு!
ஆமா, ரெண்டு பக்கமும் ரெண்டு சைடுமே பாஜக நிர்வாகிகள் கீழே விழ அந்த மெய்காப்பாளர்கள் எல்லாம் பதறி போய் தூக்க, இல்ல இல்ல ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல, ஆமா ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இதாயிட்டாங்க.
அவங்க விழ இவங்க தூக்க, ஆஹா.
சோ அந்த வீடியோ எல்லாமே கூட இந்த பொங்கல் செலிப்ரேஷனுக்கு கூட இந்த வீடியோவும் பரபரப்பா போயிட்டு இருக்குது. சரி,
இது என்னங்க, இதே போலதான் பெங்களூர்ல கூட ஒரு சம்பவம் நான் ஐபிஎஸ்ஆ இருந்தப்பன்னு ஏதாவது சொல்லியிருப்பாரு.
ஆமா, சரி, இந்த அரசியல் கயிறு இழுக்கிறதெல்லாம் இருக்கட்டும், தமிழ்நாட்டுல ஒரு தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடக்குது, அந்த நிலவரம் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
இல்லைங்க, அவர் வெளியில தான் பயந்து பயங்கரமா பேசுவார் போல.
ம்.
போட்டின்னு வந்துட்டா ஒதுங்குறதே ஒரு பெரிய வெற்றின்னு நினைச்சிட்டு இருக்காரு Annamalai.
<laughs>
அவரு நாங்க வந்து எங்களோட டார்கெட்லாம் 2026 தாங்க, இதென்ன சும்மா அப்படின்னு டக்கா பார்ல கயிறு இழுத்த அருந்த மாதிரி அவர் வந்து நாங்க போட்டியிடல அப்படின்னு பாஜக தெரிவிச்சிருச்சு ஈரோடு கிழக்குல.
<laughs> <laughs> ஓகே. ஆமா.
அதேதான் எடப்பாடி அவரு 10 தோல்வி 11 தோல்வியா மாறிடக்கூடாதுங்கிற பயமா, இல்ல வேற யாராவது இதே ஈரோடு கிழக்குல இருந்து தானே அந்த ரெட்டலை சின்னம் எல்லாம் இதாகி போன இடைத்தேர்தல் அப்படிதான் நடந்துச்சு.
ம். ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
அப்புறம் பெருசா அப்பவே வந்து ஒண்ணும் வாங்க முடியல காங்கிரஸ் வேட்பாளர்கிட்டயே.
ஆமா.
இந்த தடவை ஆளுங்கட்சி போட்டியிடுது, அதனால விடியா ஆட்சி அராஜகத்தை செய்வாங்க, நாங்க போட்டி போடலீங்க அப்படின்ட்டு
ம். ஆமா. அது கூட தேமுதிகவும் நாங்களும் களத்துல இல்ல அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க.
அப்படின்னு சொல்றாங்க.
சரி, யார் தான் களத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாக்குறப்போ, நாம் தமிழர் நாங்க வந்து இந்த வாட்டியும் போட்டியிடுவோம். வழக்கமாவே நாம் தமிழர் இந்த seeman கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக வந்ததுக்கு அப்புறமாட்டி தேர்தலில் புறக்கணிக்கக்கூடிய விஷயங்களை அவங்க செய்யறதுல, அதே மாதிரி இந்த தேர்தல்லையுமே நாங்க போட்டியிடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேட்பாளருக்கான தேர்வுகளும் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கடந்த 2 முறை, அதாவது 2021லயும் சரி, அதுக்கப்புறமா நடந்த இடைத்தேர்தலையுமே சரி, இரண்டுலையுமே வந்து பெண் வேட்பாளர்களை களமிறக்கியிருந்தாங்க நாம் தமிழர். ஆனா இந்த முறை வந்து ஒரு ஆண் வேட்பாளரா இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு டாக்குமே இருக்குது.
அப்படின்னா சொல்றேன், வார்டு தேர்தலோ இல்ல தொகுதி இடைத்தேர்தலோ நாங்க வரோங்க அப்படிங்கிறாரு.
ஆமா <laughs> அப்படின்ட்டு. ஆமா
ஆனா பெரியார வேற சீண்டி இருக்காரு, அந்த ஏரியால வந்து நிக்கிறாரு.
ஆமா ஆமா.
திமுக நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா.
இப்படியாகத்தான் இருக்கு.
ஆமா. கடந்த 2 நாட்களாக சமூக வலைதள பக்கம் எதை பார்த்தாலுமே ஒருத்தருடைய மகிழ்ச்சி, ஒருத்தருடைய பகிர்வு, அதை எல்லாருமே கொண்டாடுற மாதிரியான ஒரு வெற்றியா தான் எல்லாருமே பாக்குறாங்க.
அப்படியே உள்ள இருந்து அப்படியே தேசிய கொடியை அப்படியே தூக்கிட்டு, நம்ம இந்தியாவுடைய கொடியை தூக்கிட்டு அப்படியே அப்படி வந்து பையன் கிஸ் என்ன
ஆமா. கரெக்ட். யாரை பத்தி பேசிருக்கோம் அப்படின்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்.
முடிஞ்சிருப்போம்.
AK என்ற அஜித்குமார்.
ம்.
எஸ், அவர் வந்து ஒரு சின்ன கேப், படங்கள் நடிக்கிறதுல இருந்து ஒரு சின்ன கேப் எடுத்துட்டு ரேசிங் பக்கம் போறார் அப்படிங்கிற தகவல் எல்லாமே கடந்த சில மாதங்களா வந்துகிட்டு இருந்துச்சு.
ம்.
துபாயில நடந்த ரேசிங்ல இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். இந்த 24H racing அப்படிங்கிறப்போ நான் ஏதோ அது ஃபார்முலா 1 ஃபார்முலா 2ங்கிற மாதிரி நினைச்சேன். ஆனா 24H அப்படிங்கிறது 24 மணி நேரம் தொடர்ச்சியாக கார் ஓட்டக்கூடிய ஒரு பந்தயம். ரொம்ப சவாலான ஒரு கார் பந்தயம் தான் அது. 24 மணி நேரம் 200 கிலோமீட்டர் வேகத்துல ஓட்டிட்டே இருக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் தான்.
இதுல ஸ்பீடு குறைஞ்சிடக்கூடாது.
ஆமா.
குறைஞ்சதுன்னா அதெல்லாம் எல்லாமே இந்த மெடிக்கல் தேர்வு மாதிரி தான்.
<laughs> ஆமா.
பாயிண்ட் பாயிண்ட் 200ல 199 பாயிண்ட் அப்படி குறைஞ்சா கூட பிரச்சனை தான்.
ஆமா. ஆமா. ஏன்னா எல்லாருமே ட்ரைன்டு டிரைவர்ஸ் அப்படிங்கிறதுனால போட்டி மிக கடுமையா தான் இருந்துச்சு.
ம்.
இந்த 24 மணி நேர ரேசிங் இருக்கு இல்லையா, அது ஃபுல்லா நடந்து முடிகிறப்போ Ajithkumar racing அந்த டீம் வந்துட்டு 3வது இடம் பெற்று ஒரு மிக சிறப்பான ஒரு தொடக்கத்தை பெற்றிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.
பெரிய விஷயம்தான் அது.
ஆமா, அதுக்கு வந்துட்டு எல்லா பக்கத்துல இருந்தும் வாழ்த்து மழை.
வாழ்த்துக்கள். ஆமா உண்மை.
ஆமா, அந்த ம்.
என்னன்னா அதுல நம்ம ஒரு இதெல்லாம் படிச்சோம். 18 வயசுல அவருக்கு இது வந்து ஆசையாமா, அவருக்கு அப்ப ஸ்பான்சர் பண்றதுக்கு ஆள் இல்லையாமா.
ஆமா. ஆமா.
ஆனா இந்த இப்ப 53 வயசு அவருக்கு ஆயிடுச்சு, பார்த்தா தெரியல அவருக்கு.
<laughs>
ஆனா அவரே சொந்தமா ஒரு டீமை உருவாக்கி தன்னுடைய டார்கெட்டு அதை நோக்கி அவர் தொடர்ந்து போய் அதை சாதிச்சு காட்டியிருக்காரு இல்லையா?
ஆமா. நிச்சயமா. ஆமா, கடைசி நாள்ல கூட அவர் வந்து ரேஸ்ல பங்கேற்கலைங்கிற மாதிரியான சில தகவல்கள்லாம் வந்துச்சு.
ம்.
பட் இருந்தாலும் ஒரு 2 ஈவெண்ட் நடந்துச்சு. அதுல ஒரு ஈவெண்ட்ல, அந்த ஒரு ஈவெண்ட்ல தான் வந்து அஜித்குமார் பங்கேற்கலையே தவிர இன்னொரு ஈவெண்ட்ல வந்து அஜித்குமார் வந்து போட்டியாளரா பங்கேற்ற காட்சிகள் எல்லாமே வெளியா இருந்துச்சு. அவர் ரேஸ் பண்ணாரு.
வந்திருக்கு.
நிறைய பேர் அவர் பண்ணாமலாம் ஜெயிச்சுலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இல்ல, அவர் ரேஸ் பண்ணது உண்மைதான், ஆனா அது வேற ஈவெண்டா இருந்துச்சு அது. ஸோ அதனால ஸ்பிரிட் ஆஃப் the race அப்படிங்கிற ஒரு அவார்டை கூட அஜித்துக்கு கொடுத்துருக்காங்க.
கொடுத்துடலாம், கொடுக்கலாம். ஓ, அவங்க கொடுத்துருக்காங்கன்னு சொல்லுவீங்களா?
ஆமா.
நம்மளும் நிறைய அவார்டை கொடுக்கலாம்.
<laughs>
ஏன்னா ஒரு மாதிரி ப்ரைடு அப்படிதான் ஒரு சூப்பரான விஷயம்.
ஆமா. ஏன்னா ஒரு அணியினுடைய உரிமையாளராகவும் இருந்துட்டு அந்த டீமை வழிநடத்தக்கூடிய ஒரு மென்டாராகவும் இருந்துகிட்டு இன்னொரு கேட்டகரியில அவர் வந்து ஒரு ரேசராகவும் பங்கேற்ற ஒரு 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 காம்படிட்டராகவும் அவர் பங்கேற்றிருக்காரு அப்படிங்கிறப்போ அந்த ஸ்பிரிட் ஆஃப் ரேஸ் கொடுத்துருக்காங்க.
ம். ம். பிரேம் உங்களுக்கே தெரியும், எந்த இதையுமே அவரு எது சொன்னாலும் சின்ன ஸ்மைலு, பேட்டி கொடுக்க மாட்டாரு, பேச மாட்டாரு, அப்படியே எக்ஸ்பிரஸே பண்ணாம இருப்பாரு.
ஆமா. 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 ஆமா.
ஆனா இதுல பார்த்தோம்னா வராரு, கூங்குறாரு, இப்படிங்கிறாரு. நம்ம இவரு விஜய் இப்படி பண்ற மாதிரி கிஸ் பண்றாரு, பிளையிங் கிஸ் கொடுக்குறாரு, லவ் சிம்பிள் காட்டுறாரு.
<laughs> ஆமா.
ரொம்ப ஒரு குழந்தையாவே மாறிட்டாப்ல.
அவருக்கு ரொம்ப பிடிச்ச விஷயத்த அவர் ரொம்ப விரும்பி பண்ணிட்டு இருக்கிறதா தான் நம்மளால பார்க்க முடியுது.
இது எல்லாமே நம்ம வந்து மெசேஜா எடுத்துக்கலாம்.
எஸ்.
எப்படின்னா, நம்ம ஒரு பிடிச்ச விஷயத்தை நோக்கி விடாமுயற்சியோட நம்ம பயணிச்சோம்னா வெற்றி நிச்சயம்.
ம். ஓகே.
அதான் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறதும்.
ஆமா.
இதே நேரத்துல இவனே அதே தாங்க இந்த நாட்டை வந்து உருவாக்கிட்டு இருக்கிறது யாரு?
ம். ம்.
வளர்ச்சிக்கு காரணம் விவசாய பெருங்குடி மக்கள்.
ம்.
விவசாய பெருங்குடி மக்களுடைய நிலம் ஏதோ ஒரு விமான நிலையத்துக்காக பறி போறதை நான் அனுமதிக்க மாட்டேன்.
ம்.
பரந்தூர் விமான நிலையம் இருக்கு இல்லைங்களா, அது தொடர்ந்து பல நாட்களாக பல ஆண்டுகளாக வந்து போராடிட்டு இருக்காங்க இல்லையா அந்த ஊர் மக்கள்.
ஆமா. நிச்சயமா, நிச்சயம்.
சோ அவங்கள போயிட்டு சந்திக்கிறதுக்கு அனுமதி கேட்டிருக்காரு தவெகவுடைய தலைவர் விஜய்.
விஜய். ஆமா.
போய் சந்திச்சுட்டு அதாவது அந்த மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து ஆதரவா நிக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காரு காவல்துறை கிட்ட.
ஓகே. ஆமா.
சோ அரசியல் களத்துல இந்த ரேஸ்ல நான் நிற்பேன் அப்படின்னு அவரு ஓடுறாரு.
<laughs> ஆமா.
பாப்பா என்ன நடக்குதுன்னு.
பாப்போம் என்ன நடக்குதுன்னு. இலங்கை அமைச்சர்கள் இருவர் இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தமிழ்நாட்டிலையும் பல்வேறு அரசியல் தலைவர்களை சந்திச்சு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது ராமலிங்கம் சந்திரசேகர் என்பவரும் சுந்தரலிங்கம் பிரதீப், இவங்க இந்த இரண்டு அமைச்சர்களும் வந்து பல்வேறு இடங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. இந்த நிலைமையில சிபிஎம் கட்சியினுடைய அலுவலகத்துக்கு போய் அந்த தலைவர்கள் எல்லாருமே சந்திச்சு பேசியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ள பேசப்பட்ட விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம விசாரிக்கும் போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழக மீனவர் பிரச்சனைகளை வந்து கவனம் செலுத்துங்க, மொழி சார்ந்தும் தமிழர்களுக்கு வந்து இலங்கையில முக்கியத்துவம் கொடுக்கணும், இந்த மாதிரி சில கோரிக்கைகளை வைக்கிறாங்க. தமிழர் சார்ந்த விஷயங்கள், அதாவது இந்த புதிய அரசாங்கம் பதவியேற்றதுக்கு அப்புறமாட்டு தமிழர் மற்றும் இஸ்லாமியர் சார்ந்த விஷயங்கள்ல வந்து நாங்க கூடுதல் கவனம் செலுத்துறோம் அப்படிங்கிற ஒரு வாதத்தையும் அந்த அமைச்சர்கள் வந்து கொடுத்திருக்காங்க.
முன் வச்சிருக்காங்க.
ஆமா.
இப்பதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில இப்ப புதுசா தேர்வு செய்யப்பட்டிருக்காரு செயலாளர் தோழர் பே சண்முகம்.
ஆமா. ஆமா.
ஏதாவது ஒரு மாற்றம் வரணும், அதாவது நல்லது நடக்கணும் அப்படின்னு அவங்க இலங்கை அமைச்சர்களோட தொடர்ந்து அப்படிதான் பேசிட்டு இருப்பாங்க.
ஆமா. ஆமா.
பாப்போம் என்ன நடக்குது அப்படின்னு.
எஸ். ம்.
இன்னொரு பக்கம் சொல்லல்ல செயல், என் ஸ்டைலே செயல் அப்படின்ட்டு இருக்காரு அவரு.
ம். <laughs> ஆ.
என் ஸ்டைலே செயல் அப்படின்னு முடிச்சிருக்காரு.
<laughs>
தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin அவர் தான் சொல்லியிருக்காரு.
ஆமா.
அயலக தமிழர்களுக்கான அந்த உலாவோட பேசியிருக்காரு.
ஆமா.
வெளிநாட்டுல இருக்கக்கூடிய தமிழர்களுக்காக 100 தமிழ் ஆசிரியர்கள் அவங்களாம் உருவாக்குறது, இப்படி பல்வேறு திட்டங்கள் 10 கோடியில ஒரு நல்ல முன்முயற்சி எடுக்கப்பட்டிருக்குங்க பிரேம்.
ஓகே. ஆமா. நீங்க ஸ்டாலின் பத்தி சொல்லும்போது தான் எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. ஸ்டாலினை கடுமையா ஒருத்தர் விமர்சிச்சிருக்கிறாரு.
அது விமர்சனம்னு சொல்றதா இல்ல நினைச்ச நேரத்துக்கு ஏதாவது அடிச்சு விடுறாரு
<laughs> சரி, ஸ்டாலினை விமர்சிக்கிறதா இருந்தா யாரா இருக்கும் அப்படின்னா ஆளுநர் ரவி தான்.
Annamalai இல்லையா?
<laughs> ஸோ அதனால அவர் வந்துட்டு என்ன சொல்றாருன்னா, நான் வந்து சட்டப்பேரவையில தேசிய கீதத்தை பாடணும்னு சொல்லி கேட்டேன். இப்படி கேட்கறது, அதாவது அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த கோரிக்கையா முன்வைக்கிறத வந்து நீ எப்படி சிறு பிள்ளைத்தனம்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவருடைய கண்டனத்தை கடுமையா சொல்லியிருக்காரு. முதல்வர் ஸ்டாலின் இந்த ஆணவம் வந்து நல்லதுக்கு இல்லை அப்படின்னு ஆளுநர் மாளிகையிலிருந்து ஒரு <laughs> ஆமா, ஆமா, அப்படி ஒரு வாதமும் வந்திருக்கு.
ஆளுநரே சொல்றாரு ஆணவம் நல்லதுக்கு இல்லைன்னா ரைட்டு. சரி, தமிழ் தாய் வாழ்த்து பாடுறப்ப ஏன் அவர் எழுந்து போறாரு?
அதுதான் அவர் சொல்றாரு, நாங்க வந்து இதுதான் கேட்கிறோம் அப்படின்னு. அவர்கிட்ட தாங்க கேட்கணும். அவர் எல்லாத்துக்கும்.
அவர்கிட்ட தாங்க நாங்க கேட்கிறோம் அப்படிங்கிறாங்க திமுக காரங்க.
ஆமா. முதல்ல ஒரு ட்வீட் போட்டாரு அன்னைக்கு.
ஆமா.
அந்த ட்வீட்ல அதை அழிச்சிட்டு இன்னொரு ட்வீட் போட்டாரு. முதல்ல போட்ட ட்வீட்டுக்கும் ரெண்டாவது போட்ட ட்வீட்டுக்கும் என்ன லைன் மிஸ் ஆயிருக்குன்னு பார்த்தா, நாடாளுமன்றத்துல தொடக்கத்திலையும் முடிவுலையும் தேசிய கீதம் ஒலிக்கப்படுதுங்கிற லைன் ரெண்டாவது ட்வீட்ல காணும். அப்ப நாடாளுமன்றத்திலே ஒலிக்கப்படலையேங்கிற சந்தேகம் ஆட்டோமேட்டிக்காவே வருது. இவர் வந்து இந்த விஷயங்கள்லாம் பேசிட்டு இருக்கிறாரு.
அதான் பாரதி ராஜாவா இல்ல அவரு வடிவேல் சொல்ற மாதிரிதான் அந்த காமெடி தான் நடந்துட்டு இருக்கு.
ஆமா.
ஆனா எது எதுக்கோ வந்து அவங்க போர்க்கொடிலாம் தூக்குவாங்க இவங்க Annamalai அவங்களுடைய டீமு.
ம். ம்.
இப்ப இது இப்போ ஒரு அவங்களே ஒரு போக்சோ சட்டத்துல அவங்களுடைய மாநில நிர்வாகி, முக்கியமான நிர்வாகி MS Shah அப்படிங்கிறவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு பிரேம.
ம். ம். ஓகே.
ஒரு 7 மாதங்களுக்கு முன்னாடி ஒரு 15 வயது சிறுமி அவங்களுக்கு பாலியல் துன்புறுத்தல்கள் அவர் செஞ்சிட்டு இருந்தாரு அப்படின்னு அவர் மேல புகாரு.
ம். ஓகே. ஓகே.
ஆனா மதுரையில அவருக்கு ஆதரவா காவல்துறையில சிலர் வந்து செயல்பட்டு இருந்தாங்க. அதனால அவர் மேல எந்த நடவடிக்கையும் இல்லை அப்படின்னு.
ம். ஓகே.
அப்புறம் இப்ப மறுபடியும் அந்த விஷயம் வெளியில ஆகி அவர் மேல இப்ப கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வருது.
ம். ம். தமிழ்நாட்டுல கூட பாலியல் கொடுமைகளுக்கு எதிரான சட்ட திருத்தங்கள்லாம் கொண்டு வரப்பட்டிருக்குது. ஸோ என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்ல யார் அந்த சாருன்னு போராடினாங்களே, உங்க இதுலயும் ஒரு சார் இருக்காரே அப்படின்னு கேக்குறாங்க.
<laughs> ஆமா.
இந்த மாதிரி பார்ப்போம்.
மகா கும்பமேளா இன்னைக்கு ஆரம்பமாயிருக்கு. உத்தரப்பிரதேச மாநிலத்துல பிரயாக்ராஜ் அப்படிங்கிற இடத்துல வந்து மகா கும்பமேளா விழா வந்து தொடங்கியிருக்கு. கடந்த சில மாதங்களாகவே, இன்னும் சொல்ல போனா சில ஆண்டுகளாகவே இதற்கான ஏற்பாடுகள்லாம் ரொம்ப தீவிரமா நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ அதனுடைய விழா தொடங்கியிருக்கு. கிட்டத்தட்ட 40 கோடி மக்கள் இந்த 45 நாள் விழாவில் கலந்துப்பாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு எதிர்பார்க்கப்படுறாங்க.
அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. 7500 கோடி செலவாமா?
ஆமா, 7500 கோடி வந்து செலவு பண்ணிருக்காங்க. அதுல மாநில அரசு, அதாவது உத்தரப்பிரதேச மாநில அரசு வந்து 5300 கோடி செலவு பண்ணிருக்காங்க. மத்திய அரசும் ஒரு 2100 கோடியை கொடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 1.6 லட்சம் அளவுக்கு டெண்டுகள் அந்த பகுதிகளில் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு புதிய நகரமே உருவாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். இந்த 45 நாள் விழாவுக்காக ஏகப்பட்ட படித்தரைகள் கட்டியிருக்காங்க. 45 புதிய காவல் நிலையங்கள் உருவாக்கப்பட்டிருக்குது. ஸோ இது எல்லாமே வந்துட்டு இந்த ஒரு இதுக்காக 13,000 சிறப்பு ரயில்கள், அதாவது 13,000 ரயில்கள் வரும்னு கிடையாது, பட் ஒட்டுமொத்தமா இந்த 45 நாள்ல வந்து இந்த விழாவுக்காக வந்து போகக்கூடிய ரயில்களுடைய எண்ணிக்கை மட்டும் 13,000 இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 7,000 பேருந்துகள் வந்து இந்த பகுதிகளில் தொடர்ச்சியா பயன்பாட்டுல இருக்கும். இதுல பல்வேறு சிறப்பு நாட்கள்ல இன்னும் அதிகப்படியான கூட்டங்களை எதிர்பார்க்கலாம். பட் எவ்வளவு கூட்டம் வந்தாலும் அதை ஒழுங்குபடுத்துறதுக்கான முயற்சிகள்ல வந்து அலகாபாத் பல்கலைக்கழகத்தினோட சேர்ந்து அவங்க செஞ்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க.
அவங்க சொல்லி எனக்கு இந்த டைம்ல இங்க நம்ம திருவள்ளுவருக்கு அந்த கண்ணாடி பாலம்லாம் போட்டாங்களே, அதான் கண்ணு முன்னாடி வருது.
ஆமா. ஆமா, ஆமா. <laughs>
திருவள்ளுவர் பிறந்த தினம் கூட இப்ப வருது இல்ல.
ஆமா.
இங்க இப்படி சூப்பரா நடந்துட்டு இருக்கு, அங்க அப்படி நடந்துட்டு இருக்கு.
ஆமா.
ரைட்டு, சரி, அப்படியே அமெரிக்கா அரசியல் போமா?
சரி.
நீங்க தான் நிறைய படிப்பீங்களா, என்ன நடந்துட்டு இருக்காங்க?
<laughs> ஐயோ! அமெரிக்க அரசியல் பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஜனவரி 20ஆம் தேதி வந்து அமெரிக்காவுடைய அதிபராக டொனால்ட் trump பதவியேற்க இருக்கிறாரு. அதுல வந்து இந்திய பிரதமர் Modi க்கு வந்து அழைப்பு இல்லை அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாளாவே சர்ச்சைகள் போய்கிட்டு இருந்துச்சு. இப்ப இறுதியா இந்தியாவுக்கு அழைப்பு வந்திருக்கு. Modi க்கு அழைப்பான்னு தெரியல, இந்தியாவுக்கு அழைப்புன்னு வந்திருக்கு.
<laughs>
இந்த இந்தியாவுக்கான அழைப்பின்படி அந்த விழாவில கலந்துக்க போறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா Modi இல்ல, வெளியுறவுத்துறை அமைச்சரான jaishankar வந்து இந்த நிகழ்வுல கலந்துக்க போறாரு. அதை ஒட்டி அவர் வந்து ஒரு நிறைய அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள், அப்புறம் அரசியலில் முக்கிய நபர்கள் பல பேரை சந்திச்சு இந்தியா அமெரிக்கா உறவு குறித்த பேச்சுவார்த்தையை நடத்த இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து கடுமையா ஒருத்தர் ட்ரோல் பண்ணியிருக்கிறாரு. அவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாஜகவில் இருக்கிற சுப்பிரமணிய சாமி தான், மூத்த தலைவர்.
பாஜகல தான் இருக்காரு.
ஆமா, பாஜகவின் மூத்த தலைவர் சுப்பிரமணிய சாமி தான்.
யாரை கூப்பிட்டு யாரு போறதுங்கிற மாதிரி Modi யை கூப்பிடலைங்கிறதுல இருந்தே அவர் ஆரம்பத்துல இருந்தே பல்வேறு விதமான கருத்துக்களை வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாரு. இப்ப ஏன் வந்து வெயிட்டர் போறாரு, ஏன் Modi போகல அப்படின்னு சொல்லிக்கிட்டு jaishankar ஐயும் ரொம்ப கலாய்ச்சிருக்கிறாரு.
கலாய்ச்சிருக்காரு.
ஆமா,
Modi நினைப்பாரு, எனக்கு வில்லங்க வெளியில இல்லைங்க பக்கத்திலேயே இருக்கு அப்படின்னு சொல்லி நினைப்பாரு.
வெளியே அனுப்புனா இன்னும் டேஞ்சர் நினைச்சு கூடவே வச்சிட்டு இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். சோ
அதான் உன்னோட பெரிய எதிரி யாராவது இருந்தா பக்கத்திலேயே வச்சுக்கோன்னு ஆபிரகாம் லிங்கன் சொல்லியிருக்காரு.
ஆமா, சோ அதெல்லாம் that formula.
America போறாருல்ல, அதான் தேடி.
S. மணிப்பூரை பார், உத்தரப்பிரதேசத்தை பார்.
உனக்கு ஓட்டு போட்டுட்டு நாங்க ஏன்டா அங்க பாக்கணும்? அதானே.
நியாயமான கேள்விதான். ஒரு காலத்துல செல்போனை நாம வச்சிருந்தோம்.
இப்ப செல்போன் நம்மள வச்சிருக்கு. அதை வச்சிருந்தாதாங்க மீம்ஸ் எல்லாம் போட முடியும்.
முன்பெல்லாம் உறவினர்கள் வீட்டுக்கு வந்தா முதல்ல தண்ணி குடிக்க கொடுப்பார்கள்.
இப்ப முதல்ல வைஃபை பாஸ்வேர்டு தராங்க. கரெக்டுங்க, கரெக்ட்.
பெத்தவங்களுக்கு பயந்து நடந்த கடைசி தலைமுறையும் நாம தான்.
பெத்த பிள்ளைகளுக்கு பயந்து நடக்கும் முதல் தலைமுறையே நாம தான்.
நீங்க எப்படி?
என் பையன் அப்படியே தாங்க, வயிறு வலிக்குது ஸ்கூல் போறப்ப மட்டும்தான்.
நானும் அப்படிதான்.
போகி லீவ் இல்லையாங்கிறான். அதுக்கப்புறம்
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா. இன்னைக்கு அவார்டு யாருக்கு கொடுக்கலாம்?
நிறைய பேருக்கு கொடுக்கலாம். நான் முக்கியமா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் தான் பிரேம.
ம்.
அப்படியே இப்பயே அனல் வீச தொடங்கிருச்சு இல்லையா? போட்டி இப்ப 2 முனை போட்டியா மாறி இருக்கு. DMK versus NTK.
ஆமா.
எத்தனை நாள் தவம் தெரியுமா அப்படின்னு seeman நினைச்சிருப்பாரு. நான் வரேன் அப்படின்லாம் பேசுவாரு.
ஆமா. ஆமா.
இதுல seeman இப்ப எதிர்கட்சிகளுடைய வாக்குகள்லாம் வாங்கணும்னு அவர் ட்ரை பண்ணிருக்காராம் பிரேம. அதுல அதுக்கு ஒருத்தர் சொல்லியிருக்காரு, ஹெச் ராஜா சொல்லியிருக்காரு, எந்த ஆதரவையும் நான் கொடுக்க தயார், ஏன் உதவி உங்களுக்கு தான் அப்படின்ட்டு இருக்காரு.
நீங்க வராம இருக்கிறது தான் எங்களுக்கான பெரிய ஆதரவுன்னு சொல்லிட்டா என்ன
நீங்க எந்த ஆதரவும் கொடுக்காம இருக்கிறதா எனக்கு பெரிய உதவியே அப்படிங்கிறது seeman மைண்ட் வைஸா இருக்கும்.
ஆமா.
ஆனா seeman உக்கு இல்ல அவார்டு.
ஓகே.
என்னன்னா அப்ப இந்த தேர்தலுக்கு முன்னாடி ஆஹா ஓஹோன்னு பயங்கரமா பேசுவாங்க.
ம்.
நாங்கெல்லாம் யார் தெரியுமா, உங்களை வீட்டுக்கு அனுப்புவோம், விடிய ஆட்சின்லாம் பேசுவாங்க, மிரட்டுவாங்க.
ம். ம்.
ஆனா தேர்தல் நேரத்துல வந்தா அதெல்லாம் கிடையாதுங்கன்னு கப்சிப்புன்னு அமைதியாயிடுறாங்கல்ல.
ஆமா.
எடப்பாடி அண்ட் Annamalai அந்த 2 பேருக்கு தான் வந்து அவார்டை கொடுத்துடலாம் அப்படின்ட்டு.
ஓகே.
ரூட்டை மாத்து, அப்படி ஒரு ரூட்டு இப்படி ஒரு ரூட்டு போறனால ரூட்டை மாத்து award goes to Annamalai and Edappadi.
ரூட்டை மாத்து Edappadi Palaniswami.
Okay, நம்ம நேயர்கள் ஏதாவது குத்தம் குறை இருந்தா தயவு செய்து மன்னிச்சிருங்க. இந்த போகியோடவே அந்த குத்தம் குறையும் போகட்டும்.
ஆமா.
தை பிறந்தால் வாழி பிறக்கும். அனைவருக்கும் இனிய இனிய தமிழர் திருநாள், உழவர் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
திருநாள். எஸ்.
ஜல்லிக்கட்டுக்கு யாராவது போனீங்கன்னா அந்த படங்களை அனுப்பி வைங்க. மாடு பிடிக்க.
பாதுகாப்பாகவும் இருங்க. எஸ்.
கிருத்திகா உதயநிதி இயக்கத்தில் AR Rahman இசையமைக்க ஜெயம் ரவி, நித்யா மேனன் கூட்டணியில் காதலிக்க நேரமில்லை. இந்த ரொமான்டிக் லவ் சப்ஜெக்ட் திரைப்படம் பொங்கலை முன்னிட்டு வரும் ஜனவரி 14ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாகிறது.